கன்னிராசி அன்பர்களே, உத்தர நட்சத்திரத்துல இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்த நட்சத்திரத்துல நான்கு பாதம், சித்திர நட்சத்திரத்துல முதல் இரண்டு பாதத்தை கொண்ட உங்களுக்கு இன்றைய தினத்துல சில பல காரியங்கள் தடங்கள் ஏற்பட்டாலும் விடாமுயற்சியின் மூலமா அந்த காரியத்தை ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விடாமுயற்சியில ஜெயித்து காட்டக்கூடிய மனோபக்குவங்கள் உங்களுக்கு உண்டு. நான்காம் இடம் வெற்றிகரமான இடமாக அமைவதனால எல்லா விஷயங்களும் சாதகமா பயன்படுத்திக்குண்டான வாய்ப்புகள் பெற முடியும். மேலும் இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தை பெற முடியும். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அமோகஸ்தானமாக இருக்கங்காட்டி பேச்சு திறமை எதிலையும் காரியத்தோட பேசக்குண்டான வாய்ப்புகளை பெற முடியும். இன்றைய தினத்துல கல்யாண காரியங்கள் எதிர்பார்க்கிறவாளுக்கு, புதிய வாகனம் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு, புதிய இடம் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு, வெற்றிகளும் உண்டு. இன்றைய தினத்துல பேர் அதிர்ஷ்டம் கொண்ட எண் ஏழு, நிறம் ஊதா. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் காளி வழிபாடு, அம்பிகை வழிபாடு, வெற்றியினை கொடுக்கும் வழிபாடு.